இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம் உயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் எந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே சாந்த நிலையை உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி அமைதியாக உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் விரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625 தொல்காப்பியர் ஆண்டு 2736, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, விசுவாவசு ஆண்டு ஆணித்திங்கள் 18ஆம் நாள், பொது ஆண்டு 2025 சூலை 2 புதன்கிழமை, ஏழாம் வளர்பிறை பிற்பகல் 3 மணி வரை, உத்திரம் விண்மீன் பிற்பகல் 2:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 57வது திருக்குறள். சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பேதலை. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, தலம் கானப்பேராம் காளையார் கோயில், மூன்றாம் திருமுறை. வாளினான் வெளினான் மால்வரை எடுத்ததின் தோழினான் நெடுமுடி தொலையவே குன்றிய தாளினான் கானப்பேர் தலையினால் வணங்குவார் நாளும் நாள் உயர்வதோர் நன்மை பெறுவாரே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பட்டம் இண்டை அவையொடு பத்தர்கள் சிட்டன் ஆதி என்று சிந்தை செய்யவே நட்டமூர்த்தி ஞானச்சுடராய் நின்ற அட்டமூர்த்தி தன் வெண்காடடை நெஞ்சே. மறைஞான சம்பந்தர், திருவள்ளுவர் நாயனார், இயற்பகை நாயனார், மெய்ப்பொருள் நாயனார், சண்டேச நாயனார், திலகவதியார், சாது அடிகளார், சாது சிவக்குமார அடிகளார், கோவைகளார், லலிதானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு நெடுங்களம், செய்யூர், திரு கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. புனல் இலங்கையர்கோன் முடிவத்து இரசினவல்லாண்மை செகுத்தவன் கனலவன் உரைகின்ற கரவீரம் எனவல்லார்க்கு இடரில்லையே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் கொலை மறுத்தல் 19. அருந்தனையந்தனை மனைதோள் விரற்கு இந்தும் பெறுவது அழகு அக்காலிக்கால் பொருந்து மதோ இக்களி ஈடு உணர்ந்தன்றோ தமது ஆசாட் பூசித்து அன்னோன் திருந்து மனைபதம் கையால் தீண்டாது அர்ச்சனை நாளும் செய்தார் மைதீர் இருந்தவரும் நீ மலத்தை மலத்துளம் என்று ஊனின் ஊனுக்கு ஊனிடுதியூனே.
பதிற்றுப்பத்தந்தாதி. நலமிகு நினது கோயிலும் மடமும் நயந்து உயர் முயற்சியால் இங்கு பயன்மிகு முருகதாசர் வந்து இனிய பாமாலை சுட்டினாரன்பால் வியன்மிகு ராமலிங்க நின்னருளால் விளக்கம் செய்திட்ட நேரந்த செயல்முறை வளர் சிவநெறி போற்றும் ஆட்சியர் தம்மையும் இணைத்தார் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய. சிவாய நமகோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய். மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிக்கும் மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய். இன்று பிறந்த நாள் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய. சிவாய நமகோம். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய. பகையுணர்வுடையோர், போர் உள்ளங்கொண்டவர்கள், கலகம் விளைவிப்போர் அனைவரும் இந்த நலங்களை பெற்று நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம். நம சிவாய. உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓர் உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்து உண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதியெனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம். நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் எனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.